விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. Good morning, good morning, morning morning morning.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க.
நல்ல சுகமா இருக்கிறேன், நல்ல சுகமா இருக்கிறேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். பத்திரிகைகளை எடுத்து படிப்போம் என்ன?
ஓ, படிக்கலாம்.
சரி அண்ணா, வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு, ஐக்கிய மக்கள் முன்னணியினுடைய மத்திய குழு மத்திய செயற்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் என்ற செய்தி வந்திருக்கண்ணா. அதே மாதிரி மீள் பரிசீலனைக்கு தயார் வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் மஹிந்த தெரிவிப்பு. இழுபறியத்தான் கிடக்கு என்ன மொட்டு கட்சியினுடைய வேட்பாளர். அதில் ஒரு இழுபறியான ஒரு சூழ்நிலை தான் தென்படுகிறது.
ம்
பொறுத்திருந்து பார்ப்போம். ரணில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்க என்ன காரணம்? ரவி கருணா கருணாநாயக்க விளக்கம் சொல்லியிருக்கிறார்.
ம்
அதே மாதிரி அதிகார துஷ்பிரயோகத்தை உடனடியாக நிறுத்துங்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு செயற்பாளர்களும் முப்பத்தொரு சிவில் அமைப்புகளும் ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்திடம் கூட்டாக வலியுறுத்தி இருக்கிற செய்தி வந்திருக்கண்ணா.
சரி
பொது வேட்பாளர் தோல்வியின் பின்னர் அரசியல் தீர்வு தொடர்பில் பேச முடியாமல் போய்விடும் தமிழரசு கட்சியின் சுமந்திரன் விசனமாமண்ணா.
சரி சரி சரி. வேற என்ன மாதிரி செய்தி?
என்ன இன்றைக்கு இந்த பொது வேட்பாளரை இவங்க அறிவிப்பாங்களோ?
யார்
தமிழ் பிரதிநிதிகள் தான் தமிழ் பொது வேட்பாளரை.
தெரியலையே, அது என்ன நடக்கும் என்று உண்மையிலே தெரியல. அவர்களாகத்தான் முடிவெடுக்க வேண்டும்.
ஓ,
உண்மையிலேயே அங்கே ஏற்படுகின்ற சிக்கல்கள், பதற்றங்கள், உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், இவை அனைத்தும் பற்றி வெளியில யாராலையுமே கண்டுபிடிக்க இயலாது.
கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. என்னன்னா இழுபறியில தான் கிடக்குது.
ம்
சரி, பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்த செய்தியாக வடகிழக்குக்கு வெளியே தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வர வேண்டாம், தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் சொல்லியிருக்கிறார்.
ம்
வடக்கு கிழக்குக்கு வெளியே தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வர வேண்டாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
சரி.
பெரமுன தனித்து வேட்பாளரை களமிறக்குவது சிறந்த முடிவாம்
ம் அப்ப அவர்கள் அந்த மாதிரி நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்.
பொதுஜன பெரமுன.
தனித்தும் நிற்கலாமாம், கட்சி எடுக்கிற தீர்மானங்களுக்கு இணங்கி செயற்படவும் தயாராம் என்று மஹிந்த ராஜபக்ச நேற்றும் சில இடங்களில் ஊடகவியலாளர்களை சந்தித்த போது சொல்லியிருந்தார்.
ஹம் நெடுந்தீவு கடற்பரப்பை அண்மித்து கவிழ்ந்தது இந்திய மீன்பிடி படகு. ஒருவர் உயிரிழப்பு, இருவர் காயம். சோகமான செய்தி ஒன்று என்னன்னா, அதே மாதிரி ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் என்கிற செய்தியோடு தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம்.
சரி.
பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மஹிந்தவின் முடிவில் மாற்றம் வருகிறதா, கட்சி கூர்மாக இருந்தால் தீர்மானத்தை மாற்றுவோம் என்கிறார். மஹிந்த ராஜபக்சோட படம் போட்டு வந்திருக்கிறார்.
ஓ
மொட்டில் போட்டியிட பலரும் பின்னடிப்பு, வேட்பாளர் அறிவிப்பு தாமதமாம். நான் ஏற்கனவே பார்த்த செய்தி.
ம் ஏன்னா ஏற்கனவே தங்களுடைய வேட்பாளர் யாருன்னு சொல்வதாக சொன்னார்கள். ஆனால் அது கால தாமதம் ஆயிட்டு இருக்கு.
ம்
இப்ப சில நேரம் இந்த முதல் வாரத்தில் சொல்லலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆ கட்சி தாவலுக்கு திட்டமா பங்காளிகளை சந்தித்த சஜித் பிரேமதாச.
ம் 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 ம்
அவர் பங்காளி கட்சிகள் நிறைய அவரோட கட்சியில் இருக்கிறாங்க தானே.
ஓ, பெரிய ஒரு பலமான கூட்டணியாக தானே அந்த கூட்டணி இருக்கிறது.
ஓ அதுதான். எனவே அவங்க கட்சி தாவலுக்கு ரெடி ஆகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அரசியல் புதுசாக கதைகள் வருது தானே.
வந்திருக்கு. அப்ப வந்ததை கேள்விப்பட்டுட்டு கூப்பிட்டு என்ன என்னன்னு விசாரிச்சிருக்கிறார்.
அவர் டக்குன்னு கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார் போல இருக்கு.
பொதுவாக இனி தலைமைத்துவ பண்புகளில் அப்படியான விஷயங்களும் இருக்குதானே, அதை அழைத்து என்ன என்ன எப்படியான செய்திகள் வெளியா இருக்கு, என்ன மாதிரி அப்படின்னு விசாரிச்சிருக்கிறார்.
ஓ ஆ விசாரிச்சிருக்கிறார்.
ம் ம்
பத்து பேர் போட்டியாமண்ணா. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பத்து வேட்பாளர்கள் இதுவரை தமது கட்டுப்பணத்தை வைப்பு செய்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிச்சிருக்கணும்.
ம் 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 ம்
டேங்கப்பா, அப்போ இந்த முறை உங்களுக்கு இந்த தேர்தல் அறிவிக்கிற நேரம் கடும் இதாத்தான் இருக்கும். என்ன நிறைய பேரை சொல்ல போறீர்கள்.
அதுதானே. ஓ, நிறைய வேட்பாளர்கள் களமிறங்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு.
இனி Sooriyan சுட சுட முந்தி கொண்டு தகவல் எல்லாம் சொல்றதுல முன்ன முதல் நிலை தானே. என்ன நீ சூடு பிடிக்கும் என்னன்னா ரணில் மஹிந்தவை இணைக்க முயற்சிக்கும் பிரதமர் தினேஷ் தொடர்ந்தும் முயல்கிறாருங்கிற செய்தி வந்து கிடக்குன்னா, நெடுந்தீவு கடலில் கைது செய்ய முற்பட்ட போது இந்திய மீனவர் உயிரிழப்பு, ஒருவரை காணவில்லை.
ம் ம் சரி.
இது பெரிய ஒரு சோகமாகத்தான் நடந்து கொண்டிருக்கு இலங்கையில. பிரசன்ன ரமேஷ் பத்திரன மஹிந்தானந்த நீக்கப்படுவர் பொதுஜன பெரமுன தீர்மானம் எடுத்திருக்கிறாங்களாம்.
ம் ம்
எனவே ஆதரவு தெரிவிச்சது அப்படி இப்படின்னு சொன்னதுக்கு என்னமோ தெரியலன்னா, அச்சுறுத்தும் வேட்பாளரை நிராகரிக்க வேண்டும்.
ம் ம்
நூற்றி நாற்பத்தி ரெண்டு சமூக செயற்பாளர்கள் முப்பது அமைப்புகள் வலியுறுத்தி ஏற்கனவே பார்த்த செய்தி. அதே மாதிரி இலங்கை மீனவர் திட்டமிட்டு கொலை, இலங்கை படையினரை உடன் கைது செய்ய வேண்டும் என்ற செய்தி வந்திருக்குன்னா, இவர் வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்த செய்தி தான் வந்திருக்குன்னா.
சரி சரி சரி.
இந்தியா கடும் எதிர்ப்பு, பதில் தூதரை அழைத்து தெரிவித்தது. அந்த நெடுந்தீவு கடற்பரப்பில் இடம்பெற்ற பிரச்சனைக்கு இந்தியா கடும் எதிர்ப்பாமன்னா என்கின்ற செய்தியோடு அப்படியே முடிவுக்கு வருகிறது தினக்குரல் பத்திரிகை முன் பக்க செய்திகள்
ம் சரி, நன்றி. இன்று உங்களுடைய சேவையை இங்கு வந்து வழங்கியமைக்கு.
வழங்கியதுக்கு போட்டு வரேண்ணா.
சரி.
இனி நாங்க வெள்ளிக்கிழமை சந்திப்போம்.
ம் என்ன வெள்ளிக்கிழமை சந்திப்போமா?
நல்ல பாட்டுகளா போடுங்க. திங்கக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நிறைவு செய்து திங்கக்கிழமை சந்திப்போம்.
சரி சரியா,
அப்ப போட்டு வர நல்ல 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 பாட்டுகளா போடுங்க, உற்சாகப்படுத்துங்க மக்களை.
ஓகே.
பாய், டாடா.
ம் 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 ம்.
பேப்பர் படியன் போறா.